Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம டெய்லி செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவையான டிப்ஸ் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி பேஸ்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது சுற்றி கொஞ்சமாக டால்கம் பவுடர் போட்டு விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போடுறதுனால ஈ, எறும்பு, காக்ரோச் இந்த மாதிரி எதுவுமே வந்து கிட்ட வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஊதுபத்தியில் நம்ம கொளுத்தி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வைக்கிறதுக்காக ஸ்டாண்டு தேடுவோம் இல்லையா? ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. துணி காய வைக்கிறதுக்காக நம்ம கிளிப் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த கிளிப்பை வந்து இந்த மாதிரி அடியில் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு கிளிப்பை அதுக்கு மேலே போட்டுட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா பேலன்ஸ்டாக அப்படியே ஸ்டேபிளாக ஒரே இடத்துல நிற்கும். எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் மூவ் பண்ணி வைக்கலாம். ஸோ ஸ்டாண்டு தேடணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி துணி காய வைக்கிற கிளிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்னுடைய கார்னரில் துரும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து துணியில் குத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ சரியாக உள்ளே போகாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெழுகுவத்தியில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் கிட்ட குத்தி எடுத்துக்கோங்க. சப்போஸ் மெழுகுவத்தி இல்லை அப்படின்னா சோப்பில் கூட நீங்கள் குத்தி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துணியில் குத்தி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக உள்ளே போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கீ பாட்டில்ஸ்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் நல்ல வாசனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். டே பை டே அந்த வாசனை ரொம்ப கம்மியான மாதிரி ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு கருப்பட்டி இல்லைனா வெல்லம் அதில் போட்டு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிறதுனால நல்ல வாசனையாக மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா ஆப்ஷனலாக நம்ம இது கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து நெய் பாட்டிலில் இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக லிட் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே நீங்கள் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மணம் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எப்போ அந்த மாதிரி ஸ்மெல் கம்மியான மாதிரி தோணுதோ ஸோ இப்போ உடனே இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் நல்ல மணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். லெமன் வந்து பிழியும் போது இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி மேலே வச்சு நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லெமன் பிழியறது இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம நைஃப்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் வரி வரியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நைஃப் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டொமேட்டோஸ்லாம் நீங்கள் குட்டி குட்டி ஷேப்பில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கிற நைஃப்பில் கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி வரி வரியாக இருக்கிற நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். ஒரே ஷேப்பில் நல்ல பொடியாக நறுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நார்மலாக இருக்கிற நைஃப்பில் கட் பண்ணும்போது எந்த மாதிரி ஷேப்பில் வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது நல்ல பொடியாக ஒரே மாதிரி ஷேப்பில் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி டொமேட்டோஸ் வந்து கட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணாமல் பேக் சைடில் திருப்பி போட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்க போகுதுன்றது தோணும், பார்க்கும்போது பெருசாக தெரியாது. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி ஏதாவது ரெசிபீஸ்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து நான்வெஜ்ஜில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதில் மசாலாலாம் போட்டுட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணும்போது ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவர் ஆவது டைம் எடுக்கும். ஸோ ரொம்ப குயிக்காக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்மளுடைய வேலை முடியணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இரண்டு ஏதாவது பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ் இந்த மாதிரி நம்ம எது வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோமோ, ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பவுலில் சில் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கவரை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். நமக்கு ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்முடைய வேலையும் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது கவருக்குள்ளே தண்ணி போகாத அளவுக்கு இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ பவுல் வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ time saving டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எந்த பொருள் வாங்கினாலும் இந்த மாதிரி பாலிதீன் கவரில் தான் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கவர் எல்லாம் தூக்கி போடாமல் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கவரை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊறுகாய் பாட்டிலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது சைட்லலாம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற எண்ணெயெல்லாம் ரொம்ப வலிஞ்சு போன மாதிரி இருக்கும். அந்த லிட்லலாம் கூட பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த எண்ணெய் எல்லாமே ரொம்ப பட்டு ஒரு மாதிரியான மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு, முக்கியமாக லீக்கேஜை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாலிதீன் கவரை இந்த மாதிரி அந்த லிட் க்ளோஸ் பண்ணுற இடத்துல வச்சுட்டு நம்ம நல்லா டைட்டாக மூடிட்டு சுற்றி அந்த கவரை கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஸோ லீக்கேஜை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸுடைய மூடி லூஸாக இருந்தாலும் இதே மாதிரி நம்ம பாலிதீன் கவரை அந்த லிட் சைடில் வச்சு நல்லா டைட்டாக மூடிட்டு சுற்றி இருக்கிற அந்த கவரை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் நல்லா டைட்டாக மூடும். நம்ம எந்த பொருள் வச்சு கொண்டு போனாலும் லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணுறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த கவர் சைடில் வச்சு லைட்டாக நீக்கி விட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ வந்து லீக்கேஜை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மூடி லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி கவர் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனையோ வகையான புளிக்குழம்பு டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவையாவது சாப்பிட்ருக்கீங்களா? ஒரு பவுலில் மூணு முட்டை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், பெப்பர், உப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா பீட் பண்ணி ஆம்லேட் மாதிரி போட்டு மீடியம் பீசஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு மண்சட்டி கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், காஞ்ச வத்தல், நறுக்குன பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கினதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு லெமன் சைஸில் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்கானதும் ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டை ஆம்லெட்டை அதுக்குள்ளே சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் வெல்லம் கூடவே கொத்தமல்லி தலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு காலி வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். வாட்டர் பாட்டிலை நம்ம எப்பயுமே வாஷ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி தான் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா உள்ளே அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு காயாது. உள்ளேயும் காயணும் வெளியிலையும் சீக்கிரமாக காயணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வீட்டில் வந்து இந்த மாதிரி மரக்கரண்டிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த கரண்டி இந்த மாதிரி உள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தோசை கரண்டி மாதிரி இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பேக் சைடில் இந்த மாதிரி திருப்பி கார்னரில் சாய்ச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப ஈஸியாக காஞ்சிரும். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா சாதாரண ஒயிட் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறதுல ஒரு குட்டி இலை இருந்துச்சு, அதை நான் அப்படியே வச்சுருக்கேன். சப்போஸ் இல்லை அப்படின்னா ஒரு குட்டி பீசஸாக கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பாக்கெட் ஷேப்பில் நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. மடிச்சுட்டு டைட்டாக ரப்பர் பேண்ட் அப்படின்னா த்ரெட்டு போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. பிரிஞ்சு வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மளிகை பொருட்கள்லாம் அதிகமாக வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா கபோர்ட்லலாம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல இதை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா காக்ரோச்சுடைய நடமாட்டங்கள் சுத்தமாக இருக்காது, எந்த விதமான பூச்சி பொட்டும் வராது. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிளாக் கலரில் கிரேப்ஸ்லாம் வாங்கினோம் அப்படின்னா மேலே அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, ஸோ அந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பேச்சஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி வாஷ் பண்ணி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரேப்ஸ் எல்லாத்தையுமே நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நல்ல வெது வெதுப்பான தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் டர்மரிக் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் பேச்சஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ யூஸ்வலாக நம்ம கிரேப்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நார்மலாக வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே செய்யாமல் இந்த மாதிரி மெத்தடில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாமா? மிக்ஸி ஜாரில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா அதோடைய ரா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாலே போதும், அந்த ரா ஸ்மெல் வந்து சுத்தமாக போயிடும். அப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு கடியில் அழுக்குகள் படிஞ்சிருந்தா கூட அது ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணியும் எடுத்துடலாம். ஸோ இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம் அப்படின்னா இப்போ இது சம்மர் சீசன் அப்படின்றதுனால கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப வாடி வதங்கி போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப லைட்டான வெது வெதுப்பான சூட்டில் கொஞ்சமாக வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
லைட் ஹீட்டில் இருக்கிற மாதிரி வாட்டரை பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து இதில் டிப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கறிகளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸுடைய நிறமே பார்த்திங்கன்னா மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த கேரட் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வந்து பிரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி அந்த வாடி வதங்கி போன மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக டபுள் சைட் செலஃபோன் டேப் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்முடைய ஹேருக்கு நம்ம யூஸ் பண்ணுற கிளச் கிளிப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாமல் ஒரு ஆர்கனைசருக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய பேக் சைடில் இந்த மாதிரி செலஃபோன் டேப்பை வந்து கட் பண்ணி நல்லா ஸ்டிக் பண்ணிவிட்டு ஒரு organizer மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிட்டு இதில் குழந்தைங்களுடைய ஐடி கார்டு, டை எல்லாமே ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற டபுள் சைட் செலஃபோன் டேப் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிக் ஆகுற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டைப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இதுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத அப்படியே வச்சுருப்போம் இல்லையா, பழைய லெமன் ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி லெமன்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிலக்கரி இருக்கும் இல்லையா, அது ரெண்டுலேருந்து ஒரு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. பாலிதீன் கவரில் வச்சு ஒரு மத்து யூஸ் பண்ணி நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு என்ன பண்ண போகிறோன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடானதும் ரெண்டு table spoon butter, whole garam masala, ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோ. மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி கறி மசாலா தூள் ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சு வர டைமில் ஓவர் நைட் ஊற வச்ச சன்னா ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நாலு விசில் கரெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுமே ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக கசூரி மெத்தியை க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற வாட்டர் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா திக்கானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் அண்ட் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி அண்ட் பூரிக்கு சர்வ் பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. மத்து யூஸ் பண்ணி நல்லா தட்டினாலே போதும், நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கிறதுனால லெமன் பிழியும் போது நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. கையில் வந்து உருண்டை பிடிக்க வர்ற அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கட்டிமாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை உருண்டையாக நல்லா பால் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டினாலே போதும், நல்லா வந்து டைட்டாக அந்த பால் ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துடலாம். தேவைப்பட்டால் இந்த மாதிரி நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்ஸ்டண்ட்டாக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே போதும். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாலே அந்த கறி கரைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஒரு சில பாத்திரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பில் சரியாக தீ வரல அப்படின்னாலோ இல்லை அடுப்பில் வச்சு நம்ம யூஸ் பண்ணாலோ இந்த மாதிரி கறி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நார்மலாக லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறப்போ அந்த அளவுக்கு அந்த கரைகள்லாம் போகாது. ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். முக்கியமாக நம்ம இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் எப்போ யூஸ் பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா அதிகமான குவான்டிட்டியில் பிரியாணி செய்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி டபராலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப கறி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைவாக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அடுப்பு கறிகள் பிடிச்சிருந்தது, இப்போ பாருங்கள் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நான் ரொம்பலாம் போட்டு தேய்க்கவே இல்லை. லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தான் நான் தேய்ச்சேன். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு முறை லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாகிடும். பாத்திரம் பார்க்குறதுக்கு புதுசு போலவே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்க ரொம்ப கறி பிடிச்ச பாத்திரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இப்போவே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்திலேயே பழைய பாத்திரம் கூட புதுசு மாதிரி மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அவலில் குட்டி குட்டியாக பூச்சி மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். லைட்டாக பேனில் போட்டு நல்லா வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. கை தொட்டு பார்க்கும்போது அந்த சூடு ஏறின மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் அந்த அவலை வந்து உடச்சி பார்க்கும்போது நல்லா பொற பொறன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஒரு காஞ்ச வத்தலை போட்டுட்டு நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த அவல் பதத்து போகாது. அந்த குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக பூச்சி மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வராமல் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது சம்மர் சீசனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நம்ம பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் முருங்கைக்காவை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்காயை இந்த மாதிரி மீடியம் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் முருங்கைக்காயை நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி மேலால் நல்லா அடுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே அகெயின் ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி டென் டேஸ் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கெட்டு போகாது.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். கிளாஸ் பாட்டில்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி டர்மரிக் பவுடர் இல்லைனா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறமாவும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த பாட்டிலில் நம்ம வேறு ஏதாவது ஒரு பொருள் போட்டு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை வேறு ஒரு பொருள் போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சோப் வாட்டர் வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உள்ளே போட்டுட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி நல்லா வெது வெதுப்பான தண்ணியை பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா டைட்டாக மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறமா நல்லா அலசிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த ரா ஸ்மெல் நமக்கு சுத்தமாக வராது. நெக்ஸ்ட்டு என்ன டிப்ஸ்ன்றதை பார்க்கலாமா? ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பை ஊற வைக்க மறந்துட்டோம், ஏதாவது ஒரு ரெசிபி செய்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு தேவை அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான பாதாம் பருப்பை ஒரு கிளாஸ்லேயோ இல்லை ஒரு பவுல்லையோ சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நல்லா டைட்டாக லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கேப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூடெல்லாம் வெளியில் வந்துடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உப்பி இருக்கும். ஸோ தண்ணியை வந்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஸ்கின் பீல் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சு தான் ஸ்கின்னை பீல் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஓவர் நைட் நம்ம ஊற வச்சு எப்படி நம்ம பீல் பண்ணும்போது ஸ்கின்னை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்க முடியுமோ அதே மாதிரி இந்த மெத்தடில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ரெசிபி செய்யும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நமக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ பார்க்கும் போதே பாருங்கள், நல்ல உப்பி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையுமே நான் பீல் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளோட வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாமா? மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, மஞ்சள், சீரகம், கருவேப்பிலை, பூசணி துண்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சிருக்கிற அரிசி துவரம்பருப்பை சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மண்சட்டி கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடானதும் கடுகு, உளுந்து, சீரகம், காஞ்ச வத்தல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற பூசணி துண்டுகளை சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்து தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்கிரீடியன்ஸுடைய மெஷர்மெண்ட் எல்லாமே கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயை நல்லா வேக விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பீட் பண்ணி வச்சிருக்கிற கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. அடிக்கிற வெயிலுக்கு அட்டகாசமாக இந்த மாதிரி ஒரு மோர்க்குழம்பு ரெசிபி வெண்பூசணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் கோகோனட் ஆயில், சாப் பண்ண கொரியண்டர் லீவ்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க.
இப்போவே ரெசிபியை சேவில் போட்டு ஷேர் பண்ணுங்கள். பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? கருணைக்கிழங்குல நம்ம கட் பண்ணும்போது கை வந்து நமிக்கும். அந்த மாதிரி நமிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நமிச்சல் வந்து இருக்காது. அதே மாதிரி சாப்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த நமிச்சல் தன்மை தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிழங்கு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு சமைச்சிங்க அப்படின்னா அந்த நமிச்சல் தன்மை சுத்தமாக இருக்காது. அதே போல் கருணைக்கிழங்கை வேக வைக்கும் போது கொஞ்சமாக அதில் புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சிப்ஸ் போட்டிங்க அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிச்சாருடைய அந்த டேஸ்ட் வந்து உள்ளே இறங்கும். ஸோ அந்த சிப்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிப்ஸ் எல்லாம் செய்யும் போது ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தை நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா சேர்த்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சேஃப்டி பின்ஸ்லாம் நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸில் கொஞ்சமாக டால்கம் பவுடரை போட்டுட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுடர் போட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக துருப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மணியை மறந்து போய் நம்மளுடைய பேக்கெட்லலாம் வச்சுட்டு நம்ம மறந்து போய் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நனைஞ்சு போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் சைடில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒரு செகண்டில் நமக்கு காஞ்சிரும். ஃபேன் காற்றுல வச்சாலும் சீக்கிரமாக காயும். பட் கொஞ்சமாவது நமக்கு டைம் எடுக்கும். எமர்ஜென்சி டைமில் நமக்கு quick காக வந்து மணி எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா அந்த டைமில் இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சூட்டில் நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக ஒரு செகண்டில் வந்து அந்த மணி வந்து நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து நீங்கள் ஏதாவது செஞ்சு வச்சுருந்தீங்க, பாத்திரத்தில் சூடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளேட்டு மேலே வச்சுட்டா கூட ரொம்ப சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸ் நமக்கு ரொம்ப எமர்ஜென்சியான டைமில் ரொம்பவே கை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சம்மரில் நம்ம அதிகமாக கர்டு யூஸ் பண்ணுவோம். அந்த கர்டு வந்து சீக்கிரமாக புளிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக புளிச்சு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தோசைக்கும் சப்பாத்திக்கும் நம்ம தனித்தனியாக தான் தவா யூஸ் பண்ணுவோம். ஒரே தவா யூஸ் பண்ணி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தோசையோ இல்லை சப்பாத்தியோ செஞ்சதுக்கப்புறமா அடுத்து ஒரு ரெசிபி செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவை இந்த மாதிரி தூவிக்கோங்க. தூவிட்டு நல்லா வந்து தேய்ச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தோசை செஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தியோ இல்லை சப்பாத்தி செஞ்சதுக்கப்புறம் தோசையோ நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதே மாதிரி சப்பாத்தியும் நல்லா ஒப்பி வரும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக நமக்கு ரொம்ப எமர்ஜென்சி டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே டைமில் ரெண்டு ரெசிபி செய்யறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீன் பொரிச்ச தவாவை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஊசியில் நூல் கோக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஸோ அதுக்கு வந்து இந்த சிம்பிளான மெத்தடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏஜ்டு பர்சன் இருக்காங்க அப்படின்னா ஹேண்ட் ஷேக் ஆகும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டுடைய கார்னரில் லைட்டாக வந்து ஃபெவிகம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப் ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஊசியில் நூல் கோக்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் டீச் பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நூலை கோத்துட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஆல்ரெடி டிப்ஸ் ரெசிபீஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.